Hi guys, this is Govindraj from Tripur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important category in 10 standard science, most important one, Mars. இன்னைக்கு நம்ம டென்த்து சயின்ஸில் தமிழ் மீடியம் மற்றும் இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஒன் மார்க் தான் பார்க்க போகிறோம் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டில் ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச ஒன் மார்க் கொஸ்டின் ஹண்ட்ரட் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் மார்க் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு தமிழ் மீடியத்துக்கும் இதே வீடியோவில் கொடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் எங்களுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசி தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள் டெஃபினெட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போட்டிருக்கும் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் ஜிஆர் எஸ்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா मोस्ट इंपार्ट टू मार्क्सोर मार्क्स सेवन मार्क् अंड आलो टू मार्क समसे

சைஸ் அப்டேட் கான்வெஸ்ட் பார்ப்பனர் 10th one the distance between the lens and foc uh, focus is called the focal length 11th one for hair the refractive index is uh, option a 1 uh, if a substance is heat or cold the change of mass of substance is zero next the value of absolute zero temperature is minus uh, minus 273 degrees celsius from one mark. which of the following has the fastest process of transfer radiation uh, next 15th question the amount of heat of energy required to raise the temperature of 1 gram of water through 1 uh, 1 degree Celsius is 1 calorie. Sixteenth the formula of uh, the formula conversion of temperature from Kelvin to Celsius, uh, but then Celsius equal Kelvin minus 273. Kilowatt hour is the unit of electrical energy, option C. the unit of resistance is ohm, option C. Nineteen, uh, the rate of flow of change in uh, conductor is current, option B. ஒன் ஹார்ஸ் பவர் இஸ் ஈக்குவல் டு செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் வாட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க் இன் இந்தியா டொமெஸ்டிக் சர்க்கியூட் ஆர் சப்ளைட் வித் அன் ஆல்டர் கரண்ட் ஆஃப் பொடன்ஷியல் டூ ஹண்ட்ரட் அண்ட் ட்வெண்ட்டி டிகிரி டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டு டூ ஹண்ட்ரண்ட் தேர்ட்டி டிகிரி வோல்ட் நெக்ஸ்ட் வென் சவுண்ட் வேவ் ட்ராவல் த்ரூர் த ஏர் பார்ட்டிகல்ஸ் வைப்ரேட் அலாங் த ஆஃப் த டெக்ஷன் ஆப்ஷன் ஏ டுவெண்ட்டி தேர்ட் த்ரீவன்சி விச் விஸ் ஆடியபிள் க்ளோ இயர்ஸ் சவுண்ட் வேவ்ஸ் டூ நாட் ட்ராவல் இன் வேக்யூம் அதாவது வெட்டெடுத்து ஒளி பரவாயில்லை அண்ட் பேட்ஸ் ஆர் அல்ட்ராசானிக் வேவ் ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவ் வேர்டிபிஷியல் ரேடியோஆக்டிவாஸ் பட் ஐஎன் கியூரி க்யூரி சொல்லுவோம் நெக்ஸ்ட் டேஸ் ஐட்டோசோப் இஸ் யூஸு டு பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆஃப் கேன்சர் ரேடியோ கோபால்ட் டேஸ் அப்ரான்ஸ் ஆர் யூஸு டு ப்ரொடெக்ட் அஸ் ஃப்ரம் த காமா ரேடியேஷன் வந்து லெட் பீடா பீட்டா ரேஸ் ஆர் நத்திங் பட் எலக்ட்ரான்ஸ் ஹைட் ஹைட்ரஜன் ஆட்டம் டஸ்ட் நாட் ஹவ் நியூட்ரான்ஸ் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஒன் பாருங்க காமனி ரியாக்ஸ் இஸ் லொக்கேட்டட் அட் கல்பாக்கம் Thirty-two. Dash is used to problems related to the thyroid cancer. Uh, radio Gopal. Question number thirty. The Mass of one mole nitrogen atom is fourteen gram. Thirty-four. Which of the following is a uh, triatomic molecule? Uh, carbon dioxide. Uh, carbon dioxide. கம்பேர்ஷன் பண்ணும்போது ஐசோடோப்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் த சம் ஆஃப் நம்பர் ஆஃப் ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் ஆன் ஆட்டம் இஸ் மாஸ் நம்பர் த கிராம் கிராம் மாஸ் ஆஃப் வாட்டர் எயிட்டீன் கிராம் த நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் அண்ட் குரூப் இந்த பீரியட் டேபிளா செவன் கமா எயிட்டீன் தேர்ட்டி நைன் பாருங்க குரூப் கண்டெயின் த மெம்பர் ஆஃப் ஆலஜன் பேர் செவன்டீன் தான் ஆலஜன் அதுக்கப்புறம் சால் கொஞ்சம் கம்பேர் பண்ணும் த ப்ராசஸ் ஆஃப் கோட்டிங் த சர்ஃபேஸ் ஆஃப் மெட்டல் வித் தின் லேயர் ஆஃப் த ஜிங்க் இஸ் கால் தின்னிங் டேஸ் இஸ் இம்பார்ட்டன் மெட்டல் ஃபார்ம் ஆஃப் அமல் கேம்னா கண்டிப்பாக ஹெச்ஜி மெர்குரி ரொம்ப முக்கியமான கம்பேர் பண்ணுவோம் ஏன்னா மெர்குரி

இருக்கணும் ஆப்ஷன் ஏ டூ தான் வென் ப்ரெஷர் இஸ் இன்க்ரீஸ் கேஸ் இன் லிக்விட் இன்க்ரீசஸ் ஆப்ஷன் பி கொடுத்துருக்கோம் டென் பர்சன்ட் சுகர் சொல்யூஷன் மீன்ஸ் பர்சன்ட் சுகர் டேஸ் வாட்டர் நைன்டி கிராம் நெக்ஸ்ட் இந்த டெலிகன் சப்ஸ்டன்ஸ்ல ஃபெரிக் அக்ளோரைட் ஃபார்ட் இஸ் மெயின் ஃபேக்டர்ஸ் விச் கவர்ஸ் டெம்பரேச்சர் நெக்ஸ்ட் ஃபோட்டோலைசிஸ் டீ கம்பன்சன்ட்ரேஷன் லைட் கம்பேர் பண்ணுறது பிகாஸ் லார்ஜ் சர்ஃபியஸ் ஏரியான்னு சொல்லுவோம் கொஸ்டின் ஃபிஃப்டி பிளான்ஸ் nutrients from the earth and gets their food by photosynthesis in a uh, neutralization reaction acid and base react from the water and uh, salt digestion of food is a uh, dash reaction compression reaction the ph of acid rain water is less than 7 uh, next uh, rectified spirit aqueous solution which contains uh, which contains about 95.5 degree ethanol tfm is a uh, soap representation dash uh, content in soap uh, fatty acid the substance obtained the distillation of red ants in the formic acid

Yeah. In leech, in leech uh, locomotion is prepared by the contraction relaxation of muscles. The body of leech is 33 segments. Uh, mammals are warm blooded. CNS stands for the central nervous system. இன் மேமல்ஸ் த தேனாக்சிங்ஸ் கேவிட்டி செப்பரேஷன் ஃப்ரம் த அப்டாமினல் கேவிட்டி பை டயாப்ராம் வாட்டர் விச் இஸ் அப்சோர்பை த ரூட் இஸ் ட்ரான்ஸ்ஃபர் பை டூ ஏரியல் பார்ட்ஸ் ஆஃப் த பிளான்ஸ் த்ரூஸ் சைலம் வாட்டர்னாவே சைலம் ஃபுட்டுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோயிங் கம்ப் பண்ணுறோம் கொஸ்ட் நம்ம செவன்டி த வால் ஆஃப் ஹியூமன் ஆர்ட் மிஸ் ஆல் த எபோ என்டோ கார்டியம் எபிகார்டியம் ஐ கார்டியம்ஸும் ஆல் த எபோ விச் ஆஃப் த கரெக்ட் சீக்வன்ஸ் ஆஃப் பிளட் ஃப்ளோனா இதில் கம்பேரிசன் பண்ணும் போது வென்ட்ரிகல் வென்ட்ரிக்கல் ஆர்டரிஸ்வையும் கம்பேர்னோம் ஆர்ட் ஆஃபார் ரொம்ப ரொம்ப முக்கியமான எஸ்ஏன் நோட் ரூட் ஏர் ஆர் போத் தான் பின்சி ப்ரொஜெக்ஷன் ஆஃப் எபிடமிக் செல் அதுக்கப்புறம் வந்து யூனிசெலுலார் கொஸ்ட் நம்பர் செவன்டி ஃபோர் பைஃபோலார் நியூரான்ஸ் ஆர் பவுண்டின் த ரெட்டீன் ஆஃப் ஐ நெக்ஸ்ட் கொஸ்ட் நம்பர் செவன்டி ஃபேர் அவுட்டர் மோஸ்ட் ஆஃப் த த்ரீ கார்னிக்கல் மீனிங்ஸ் இஸ் கார் ட்யூரோமேட்டார் விச் நர்வஸ் பாண்ட் கனெக்ட் டு த ட டூ செரிபிலர் எமீஸ்பர் அப்படின்னா கார்பஸ் கலோசம் நெக்ஸ்ட் நோட் ரேன்வர் இஸ் பவுண்ட் ஆஃப் த ஆக்ஸான்ஸ் கம்பேர் பண்ணுறோம் ஆப்ஷன் பி த எடோ கிரான் கிளான் தட் இஸ் லொக்கேட் இன் த பிரைன் பிட்யூட்ரி கிளான்ல பாக்கலாம் நெக்ஸ்ட் கிம்பர்லின் காசஸ் எலாங்கேஷன் ஆஃப் டூ ஆர் பிளான்ஸ் கொஸ்டின் நம்பர் எயிட்டி பாருங்க ஐடென்டிஃபை த எக்ஸோகான் சொன்னால் சலிவரி கிளான் சொல்றோம் விச் விச்சோஆர்க் ஆக்டர்ஸ் போத் எக்ஸோகிரே கிளான் அண்ட் அஸ் வெல் என்ன பான் கிரியஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாஸ்டர் கிளான் வந்து பிட்யூட்ரி சொல்கிறோம் சடன் எலாங்கேஷன் ஆஃப் த ஸ்டெம் ஃபாலோட் பை த ஃபிளவர் இஸ் கால்ட் வந்து போல்டிங் த பிளான்ட் விச் ப்ரொபகேஷன் வித் த எல்பிஸ்லீஸ் இஸ் கால்டு ப்ரியோஃபைலாம் கொஸ்டின் நம்பர் எயிட்டி ஃபைவ் த எசன்ஷியல் பார்ட் ஆஃப் த பிளவர் வந்து அண்ட்ரோசியம் அண்ட் கைனோசியம் ரொம்ப ரொம்ப மேல் அண்ட் ஃபீமெல் ப்ரொடக்டி பார்ட் சொல்லுங்க அந்த பார்ட்ஸ் தான் ஆண்ட்ரோசியம் கைனோசியம் ஈஸ்ட்ரோஜன் இஸ் சீக்ரேட்டட் பை த கிராஃபிகன் ஃபோலேஜ் நெக்ஸ்ட் இப்போ ஓகஸாகி ஃபிரக்மெண்ட்ஸ் ஆர் ஜாயின் பை த டிஎன்ஏ லை லிகேஸ் ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் என்னோ கட் பண்ணுறோம் டிஎன்ஏ ஜாயின் பண்ணுவோம் த யூஸ் அண்ட் திசு வாஸ் பண்ண ஜீன் வெப்ஸ்டிக் லாமார்க் நெக்ஸ்ட் வந்து த பெஸ்ட் வே ஆஃப் டைரக்ட் டேட்டிங் ரீசன் ஆர்ஜன் இஸ் பை த ரேடியோ கார்பன் மெத்தட் த டர்ம் எத்தனோ பாட்னி காய் ரொம்ப ரொம்ப ஹர்ஸ்பர்க் நெக்ஸ்ட் வந்து இப்போ ப்ரெனோட்டாலஜி டீல்ஸ் வித் த ஸ்டடி ஆஃப் போர்ஸ் வீ கேன் கட் த டிஎன்ஏ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் ரெஸ்ட் லிகேஸ் தான் ஜாயின் பண்ணுறது கட் பண்ணுறதுக்கு வந்து ரெஸ்ட் வைக்கும் திதியி거든 ayudால்Ö சொர் SIM க்ளோபல் வார்மிங் வில் காசஸ் ஆல் திஸ் ரைஸ் இன் லெவல் ஆஃப் ஓஷன் மெல்டர் ஆப் கிளாசியர்ஸ் ஸ்கின்னிங் அப் ஐலாண்ட் நெக்ஸ்ட் விச் யூஸ் யூஸ் பல்ப் ஸ்கிரிப்னா ஸ்ப்ரிட்டு விச் சாப் விச் சாஃப்ட்வேர் யூஸ் டு கிரியேட் அனிமேஷனாக ஸ்கிராச் யூஸ் பண்ணி தான் நம்ம அனிமேஷன் தான் நெக்ஸ்ட் ஆல் ஆல் ஃபைல்ஸ் ஆர் ஸ்டோர் இந்த ஃபோல்டர்னு சொல்லுவோம் ஸோ இதில் வந்து வந்து ஓவராலாக ஒன் டு ஹண்ட்ரட் ஒன் மார்க்ஸ் இந்த அன் மார்க்ஸ் இந்த கேட்டகரி கொடுத்த ஒன் மார்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒன் மார்க் இங்கிலீஷ் மீடியம் ஒன்று ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் தமிழ் மீடியம் ஒன் மார்க் பார்க்க போகிறோம் ஒரு கிலோகிராம் எடை என்பது தொண்ணூற்றி எட்டு பத்து நடுக்கு நாலு டயன் அதுக்கப்புறம் ராக்கெட் ஏவுதலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நியூட்டன் மூன்றாவது நேர்கோட்டு வந்து மார்க் அவுட் பண்ணு கீழ்காணும் நிலை மீதுனா பொருளின் நிறை பொருளின் அளவிற்கு சமமான தலையான பிம்பம் கிடைக்கும் பொருள் வைக்கப்பட வேண்டிய டூ எஃப் ஒரு லென்ஸ் தினம் மைனஸ் நாலு

பத்தாவது கொஸ்டின் லென்ஸிற்கும் குவியத்திற்கும் இடையே உள்ள தொலைவு குவிய தூரம் காற்றின் ஒளிவலைகள் எண் ஒன்று ஒரு பொருளையும் வெப்பப்படுத்தினாலோ குளிர்வித்தால பொருளின் நிலையில் ஏற்படும் மாற்றம் சுளி தனிச்சுளி வெப்பனிருந்து மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் கீழ்கண்டபடி எது வெப்ப பருவத்தில் மிக வேகமாக பெறும் வெப்ப வெப்ப கதிர்வீச்சு ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பத்தாற்றின் அளவு வந்து ஒரு கிலோ ஒரு கலோரி கெல்வின் வெப்பநிலையை செல்சியஸ் வெப்பநிலை மாற்றம் வந்தோம்னா சி ஈக்குவல் செல்சியஸ் ஈக்குவல் கெல்வின் மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு பதினேழாவது கொஸ்டின் கிலோவாட் மணி என்பது எதனை குறிக்கிறது மின் ஆற்றல் மின்தனி நெச

மனிதனால் உணரக்கூடிய செவ்விணர்வுகளின் வந்து இருபது குளோயட்ஸ் ஒலி அலைகள் டேசில் வெற்றி இடத்தில் டால்பின்கள் மற்றும் வவால் கேட்பது மீ ஒலி அலைகள் அஹ் செயற்கை ஐன் கண்டறிக்கிறூரி புற்றுநோய் சிகிச்சை பயன்படுத்த கதிரை கை சொல்வது ரேடியோ ரேடியோ கோபால் இருபத்தி எட்டாவது காமா கதிரிக்க நம்ம நம்மை பாதுகாக்க காரிய முறைகள் பயன்படுத்த வேண்டும் பீட்டா கதிர்கள் என்பது எலக்ட்ரான்ஸ் ஹைட்ரஜன் அணுவில் டேஸ் இல்லை நியூட்ரான் இல்லை காமனி அணுக்கருவியமர்ந்துவிடும் கல்பாக்கம் தைராய்டு கட்டுக்களை குணப்படுத்த ரேடியோ கோபால்ட்டு முப்பத்தி மூணு ஒரு மோல் பாருங்க ஒரு மோல் ஹைட்ரஜன் அணுவின் நிறை வந்து பதினாலு கிராம் கீழ்கண் அது முப்பத்தி நாளில் கீழ்கன் ஒட்டியது மூணு மூளை கார்பன் டை ஆக்சைடு கொஸ்டின் நம்பர் முப்பத்தி அஞ்சு ஐசோடோபிக்கல் டேஸ் எண்ணிக்கையில் மாறுபடும் நியூட்ரான் முப்பத்தாறு கொஸ்டின் ஒரு அணுவின் ப்ரோட்டான் மற்றும் நியூட்ரான் எண்ணிக்கை கூடுதல் நிறையன் அதுக்கு முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் நீரின் கிராம் மூலக்கு நிறை பதினெட்டு கிராம் பதினூப்பத்தெட்டாவது கொஸ்டின் ஆவர்த்த நாட்டவணில் உள்ள தொடர்கள் மற்றும் தொழில் எண்ணிக்கை ஏழு கம்மா பதினெட்டு ஹாலஜன் குடும்பம் எந்த வயசுனா பதினேழாவது அதுக்கு நாற்பதாவது கொஸ்டின்னா மெல்லிய படனம் துத்தனாக படிவே பிற உலகத்தின் மீது வந்து நாகமலா மூட்டால் நாற்பத்தாறாவது கொஸ்டின் ரசக்கலை உருவாக்குறது முக்கியமான உலகம் வந்து எச் மீன்ஸ் மேற்கூறின்னு சொல்வோம் நாற்பத்தி கொஸ்டின் எலக்ட்ரான் நாட்டத்தின் போது ஒரு டேஸ் உருவாக்குறதுனா எதிர்மின் நயனி நாற்பத்தி மூணு இருமடி உள்ள கூறியின் எண்ணிக்கை ரெண்டு நாற்பத்தி நாலாவது குறிப்பிட்ட வெப்பநிலையில் அழுத்தம் அதிகரிக்கும் நீர்மத்தின் வாயிலை கரைதல் அதிகரிக்கிறது நாற்பத்தஞ்சு பத்து சதவீதம் க சர்க்கரை கரைசல் என்பது பத்து கிராம் சர்க்கரை டேஸ் கிராம் நீரில் கரைக்கப்பட்ட தொண்ணூறு சதவீதம் நீரில் கரைக்கப்பட்ட கரைசல் நாற்பத்தரன் ஈரம் உறிஞ்சும் கரையும் சேர்மத்தை எடுத்துக்காட்டு ஃபெர்ரிக் குளோரைடு நாற்பத்தேழு ஒரு கரை பொருளின் பாதிக்கும் காரணிகள் அதாவது என்னென்ன கரைப்பொருள் கரைப்பானின் தன்மை அழுத்தம் வெப்பநிலை இவை அனைத்தும் எல்லாமே கம்பரிசன் பண்ணுறோம் நாற்பத்தெட்டாவது விஷயம் ஒலிச்செவி என்பது இதனால் நடைபெறும் சதவீதங்கள்னா ஒளியால் நாற்பத்தொம்பது தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பன் சிஎஸ்சி சீர்திருத்தத்தில் கட்டியம் சீர்திருத்த விட தீவிரம் காரணம் அதிக தாவரங்கள் இதன் மூலம் உணவை பெறுகின்றன ஒளிச்சர்க்கை ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் ஒரு நடுநியாக்கள் வினையில் அமிலமும் காரமும் வினை பொருந்து நீரையும் டேஸையும் தருகின்றன உப்பு இதில் கம்பேரிசன் உணவு சரித்தல் ஒரு டேஸ் வினை எரிதல் வினை அமில மலையின் வந்து லெஸ் என்பது ஒரு நீர்ம கரிசி எத்தனை புள்ளி சதவீதம் என்பது ஒரு சோப்பின் எந்த பொருளுக்குன்னா கொழுப்பு அமிலம் டேஸின் சிவப்பு எறும்பிலிருந்து அமிலம் ஃபார்மிக் ஆசிட் ஐயூபேக் யூனிட் பியூர் அண்ட் அப்ளைட் கெமிஸ்ட்ரி பலச்சாரம் மனம் கொண்ட சேர்மை எஸ்டர் அப்கா காஸ்பேரியின் பட்டிகள் வேரிகள் டேஸ் பகுதியில் காணப்படும் அகத்தோல் உள்நோக்கி சைலம் என்பது எதன் சிறப்பினும் தண்டு காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாக்குவது எத்தில் ஆல்காக்கால் ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது நீர் நீர் மூலக்கூறு பிளக்கப்படும் போது செல்லின் ஏடிபி உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையாக விளங்குவது மைட்ரோகான்ட்ரியா அட்டையின் இடப்பெயர்ச்சி வந்து தசைகளின் சுருக்கம் மற்றும் நீளம் அட்டைகளில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணு பாலூட்டிகள் வந்து வெப்ப ரத்த விலங்குகள் சிஎன்எஸ் என்று சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அறுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாலூட்டிகளின் மார்பறையும் வயிற்றையும் பிரிக்க அமைப்பும் உதரவிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்மளோட அந்த டயாபரம் பார்ட்ஸில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேரின் மூலம் முறிஞ்சப்படும் நீரானது தாவரத்தின் மேற்பகுதியின் மூலம் நீர் நவி சைலம் உணவு நவி புளோயம் மனித இதயத்தின் சுவர் வந்து மேற்கூறி அனைத்தும் எண்டோகார்டியம் எபிகார்டியம் மைகார்டியம் எல்லாமே வரும் ரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை ஏற்றியம் என்றிக்கல் தமனேசரி இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேர்தூவிகளில் ஒரு ஒரு சில அமைப்பாகும் நெக்ஸ்ட் இருமுனை நிறுவனம் காணப்படுவது கண்விழித்திரை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூளை உரைகளில் வெளிப்புறமாக காணப்படுவது டியூரோமேட்டார் மூலையின் இரு பக்கவாட்டு கதப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி வந்து கார்பஸ் கலோசம் ரேன்வீர் கணக்கள் காணப்படுவது ஆக்சான்கள் எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க மூளை பகுதியில் மலாச்சுரப்பி மு பார்த்தீனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெட்டியொற்றி ஜிப்ரலின் முக்கிய விலை வந்து பார்த்தீங்கன்னா குட்டையான தவறை நீர்ச்சடைய செய்தல் அடுத்து வந்தால் கீழே இப்போ இந்த கீழே உள்ள தொட்டில் நால முள்ள சொருப்பிகள் உமிழ்நீர் சொருப்பிகள்னா எது நால முள்ள சொருப்பாங்கன்னு நாலு மில்லா சொற்போம் கணையந்தான் அதை பேன் கிரியா சொல்கிறேன் கீழ்கண்டோட்டி தலைமைச் சொல்வது பிட்டி விட்டுருச்சு திடீரென தண்டுகள் செய்து அந்த தொடர்ச்சியான மலர் தள்ளினிகள் வந்து போல்டிங் இலைகள் மூலம் இனப்பெருக்கும் சேர்த்தாலும் ப்ரீயா ஃபைலம் கட்டி போட்டால் குட்டி போடணும்னு சொல்லுவோம் ப்ரீ ஆஃப் ஃபைலம் அதுதான் மலரின் இன்றியமையாதவங்களை தால் வட்டம் சூலக வட்டம் ஆண்ட்ரோசியம் கைனோசியம்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி செய்து கிராஃபிங் பாலிக்கல்கள் ஓகசாகி துண்டுகள் ஒன்றாங்க டிஎன்ஏ லிக் ரெஸ்ட்ரிக்ஷன் என் கட் பண்றது டிஎன்ஏ லிக்ஸ் ஜாயின் பண்றது நெக்ஸ்ட் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமல் கோட்பாடு ஜீன் பட் லாம்க் லாமார்க்கு தான் திரு உயர்ம படிவங்களுக்கு காலத்தை உரிய சிறந்த முதல் ரேடியோ கார்பன் முறை வட்ட வட்டார என தாவரவில் சொல்லி முதன்மை வரும் வந்து பார்த்தீங்கன்னா கார்ஸ்பெர்கர் தொல்லியல் துறை தொல்லுயிரியல் என்பது இதை பற்றி அறிவுண்ணா புதைப்படின் போசியல் சொல்றோம் டிஎன்ஏ வெட்டப்பெஸ்ட்ரிக்ஷன் தொண்ணூற்றி மூணு பாருங்க பூசா கோமல் என்பது டேஸ் நாசின நோய் எதிர்ப்புனா தட்டை பயிர் உலக புகையிலை எதிர்ப்பத்தின் வந்து மே முப்பத்தி ஒன்று மது அருந்தியுடன் உடலில் முதலில் பாதிப்பு மைய நரம்பு மண்டலம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் இந்த ட்ரீஸ் புவி வெப்பமயமாதலின் இந்த ஆப்ஷன் ஐ மீன் தொண்ணூத்தரா இருக்கிற ஆப்ஷனில் அதுதான் வந்து புதுப்பிக்கத்தக்கது புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விலை வந்து மேலே கூறின கடல் மட்டும் உயிரதல் பனிப்பாறை உருகுதல் தீவு கூட்டங்கள் முழுகுதல் அதுக்கப்புறம் வந்து நிரலாக்கத்தை தொகுத்த பயன்படும் ஸ்பிரிட் நெக்ஸ்ட் வந்து அசைவூட்டும் காணொலியில் உருவாக்க பயன்படும் என்பது வந்து ஸ்கிராச் அதே மாதிரி பல கோப்புகள் சேமிக்கப்படுகிற